காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே. நான் சத்தியமா நான் சத்தியமா நான் இருப்பேன் உன்னாலே. உயிர் போனாலும் உன்னாசை போகாதே, உயிர் போனாலும் உன்னாசை போகாதே. மனம் தன்னாலே ஆனதென்ன கண்ணம்மா, மனம் தன்னாலே ஆனதென்ன கண்ணம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் ஈரத்தே ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
ஊரோ நீயேதா, உறவெல்லாம் நீயேதா, எனக்குள்ள சொந்தமெல்லாம் நீயேதா.
ஊரோ நீயேதா உறவெல்லாம் நீயேதா, எனக்குள்ள சொந்தம் எல்லாம் நீயேதான்.
ஊரோ நீயேதா, உறவெல்லாம் நீயேதா, எனக்குள்ள சொந்தமெல்லாம் நீயேதா. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும், நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் சேர்க்கணும், அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் சேர்க்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம் என்னும் அரைச்சேன் ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டுதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
அண்ணா, நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசு. உனக்கு இந்த நிலைமையா? இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? சித்தி தானே. இப்பொழுது போறேன்னா சித்தியை பார்த்து நான் நீதி கெட்டு வரேன்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் பொய்யே சொல்லாதடி. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளோ காட்டும், பொய்யே சொல்லாதடி, பொய்யே சொல்லாதடி. காவலனை வேக பெற்ற கண்பகலோ மூடிவிடும், கண் முன்னே போகிறவர் போகட்டுமே. காவலனை வேக பெற்ற கண்பகலோ மூடிவிடும், கண் முன்னே போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நீ அறிவாய், எதுதான துரோகம் போதும் பொய்த்திரையை தீர்த்துவிடும் காலம் அதுவே அப்போது முடிவான கண்ணை நம்பாதே. முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, உருத்ராட்ச புன்னகம் வாகிறீங்க. முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, உருத்ராட்ச புன்னகம் வாகிறீங்க. என் மாமிய மக்களையே ஏமாற்றி கொன்றால் ஏமாற்றி கொன்றால் போதும் பொய்த்திரையை வீழ்த்திவிடும் காலம் அதுவே அப்போது முடிவான கோலம். கண்ணை நம்பாதே. எப்படியோ ஒன்று வேலை தேடி சென்றேன். எனக்கு நல்லதொரு வேலை கிடைத்தது.
போதுமான அளவு பணத்தை சம்பாதித்து விட்டேன். இப்போதே செல்ல வேண்டும், என்னுடைய தங்கச்சிக்கு திருமணம் நடத்த வேண்டும். இப்போதே சென்று என்னுடைய தங்கச்சியை சந்திக்கின்றேன்.
ஆண்டவா, எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்கே கோவில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உன்னையே வேண்டிக்கிறேன். மெல்ல உயிர் புயத்தி வா ஏ அம்மா, சிரிச்சி வாம்மா, மனசு பதறுதம்மா, ஏ செல்லம்மா, ஏ செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆத்த அம்மாவே, சின்ன மக வந்திருக்கே கண் தீரந்து பாரம்மா. செல்ல மக வந்திருக்கே கண் தீரந்து பாரம்மா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. நெஞ்சம் பட படக்கே ரத்தம் துடி துடிக்கே, சின்ன மக வந்திருக்கேன் கண் விழித்து பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா.
என்ன இது? என்னுடைய தங்கச்சியை தேடிக்கொண்டு வருகின்றேன். எங்க இருக்கின்றாள் என்றே தெரியவில்லையே. இன்னும் சற்று தூரம் தேடிக்கொண்டே போகிறேன்.
என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிருக்கும், என்னென்னமோ நான் நினைச்சி பயந்தே போனேம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிருக்கும், என்னென்னமோ நான் நினைச்சி பயந்தே போனேம்மா.
பார்த்து பல நாளாச்சோ, ஏன் நினைப்பு வந்துடுச்சோ, ஏக்கத்தில தாங்கிட்டியோ என்னன்னு சொல்லம்மா. கடைசியா பிறந்தனாலே குட்டி நீ கூட்டி குட்டி கொண்டு வந்திருக்க பேசாம கேக்குது. என்ன நீ ஆளாத்தே எத்தனையோ கஷ்டப்பட்டேன், பெத்த கடன் தீர்ந்ததினா இப்படி நீ படுத்துட்டே.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கே கண் தீரந்து பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே வாய் தீரந்து பேசம்மா.
கண்ணி போட்ட பசு மாடி தாங்கண்ண பார்க்காம என்ன வளர்த்த ஆத்தானி எங்கேன்னு கேக்குதம்மா. கண்ணி போட்ட பசு மாடி தாங்கண்ண பார்க்காம என்ன வளர்த்த ஆத்தானி எங்கேன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெரிநாயோ சோறு நீ போடுதுன்னு நக்கலுக்கு பார்க்கையிலே பாலாட்டி நிற்குதம்மா. நீ நட்ட எள்ளு நாத்த வந்து பார்த்த மாறாயா, தீயா எரியுதம்மா தள்ளி தள்ளி கரியுதம்மா. களத்து மேட்டு ஓரத்திலே நீ வளர்த்தம்மா மரமே, காத்து இங்கு தொங்குதம்மா நீ பறிக்க எங்குதம்மா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கே கண் தீரந்து பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே கண் தீரந்து பாரம்மா.
இறைவா, என்னுடைய ஆசை காதலனும் என்னை தேடி வரவில்லை, என்னுடைய உடன் பிறந்த அண்ணனோ என்னை தேடி வரவில்லை. அண்ணா, நீ எங்கடா இருக்கீங்க? உன்னை பார்க்க முடியாதா? இந்த தங்கைய வாழ்க்கை வந்து பாருங்கள் அண்ணா, பாருங்க.
என்ன இது? என்னுடைய தங்கச்சி எங்க இருக்கின்றாள் என்றே தெரியவில்லையே.
அண்ணா, அண்ணா,
தங்கச்சி,
என் முகத்தை பார்க்க வேண்டாம் அண்ணா, பார்க்க வேண்டாம் அண்ணா. ஒரு பெண்ணை எதை இழக்க கூடாதோ நான் அதையே இழந்து விட்டேன் அண்ணா, இழந்து விட்டேன்.
என்னம்மா சொல்றேன், எனக்கு ஒன்று புரியல, விளக்கமா சொல்லுமா தங்கச்சி.
அண்ணா, தண்ணி எடுப்பதற்காக குளக்கரைக்கு சென்றேன். அந்த நேரத்தில் ஒரு கருத்த முகமுடி என் கருப்பே கெடுக்க துணிந்தா துணிந்தான். இந்த நாட்டிலரசர் ஓடி வந்து என் கருப்பே காப்பாத்தி விட்டார் அண்ணா. அவர் மீது ஆசைப்பட்டு நாங்க இருவரும் ஒன்று சேர்ந்ததினா இந்த பாவி நான் நிறமாத பொழுது
ஐயோ தங்கச்சி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், புது பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தோம்.
விதியின்றதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தோம்.
விதியின் தடங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தோம்.
மதியும் மயங்குதம்மா, எங்கள் மனமும் கலங்குதம்மா. கொடுக்க எதுவும் இல்லை,
குழப்பம் முடிந்ததம்மா, கணக்கை முடித்து விட்டோம், ஒரு கவலை முடிந்ததம்மா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
அண்ணா, நான் எப்படிலாம் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்தேனே, மலைக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையா மாறிவிட்டதே அண்ணா.
சித்தி,
நம்முடைய தாய் தந்தை இறந்த முதல் என தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக பாசத்தோடு வளர்த்தாயே அண்ணா. இந்த பாவி நிலைமை பாருங்கள் அண்ணா, பாருங்கள் அண்ணா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ ஒண்ணுக்கு ஒன்னாக, அன்பாலை இணைந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாகே என் சொத்துக்கு சொத்தாகே, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோ ஒண்ணுக்கு ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, உன் பாட்டு மகிழ்ந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, பாட்டு மகிழ்ந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, உன் பாட்டு மகிழ்ந்ததில்லை. தானாக படித்து வந்த தங்கமென்ற வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தால் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென்று வளர்ந்த தம்பி தன்னால மனதினிலே வாடுகிறேன்
முத்துக்கு முத்தாக என் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக என் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.